இன்றைக்கி வந்து காலை டிஃபனுக்கு வந்து எங்கள் வீட்டில் ரத்தம் தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதனால் அந்த வெந்நீரை கொதிக்க வச்சு அதில் போட்டிருக்கேன். இது வெந்துக்கிட்டு இருக்கு, வேகட்டும். வெந்துட்டு செய்கிற போது என்ன செய்கிறேன்னு பார்க்கலாம். இப்போ வந்து அந்த ரத்தம் வந்து அப்படியே கிரேவி மாதிரி வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போடுறேன், நுணுக்கி வச்ச சோம்பு. அப்புறம் சின்ன வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் கொஞ்சம் போட்டுக்குவோம். தக்காளி, சின்ன தக்காளியாக 2 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்குவோம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா சுருளாக வதக்கி விட்டுருவோம். நல்லா வதங்கி வந்துட்டு அதோட 2 கொத்து கருவேப்பிலையும் போட்டுக்குவோம். அதுக்கு தேவையான மசாலா போட்டுடலாம். இந்த ஸ்பூனால் 2 ஸ்பூன் போடுறேன். தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், கொஞ்சமாக மஞ்சள் தூள், இதெல்லாம் அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை சேர்த்துருவோம். நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் அந்த ரத்தத்தை போட்டுக்கலாம். அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுருவோம். இப்போ இது நல்லா குழம்பு கொதிச்சுட்டு இந்த பாருங்கள், பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை அப்படியே இப்போ குழம்புல போட்டுடலாம். அதோட சின்ன முடியாக ஒரு முடி தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம்.
அவ்வளோதான், இப்போ குழம்பு ரெடி ஆகிட்டு. இது வந்து இட்லிக்கும் சாப்பிட்லாம், சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்லாம், எல்லாத்துக்குமே தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி வச்சு பாருங்கள். அவ்வளோதான், குழம்பு கொதிச்சுட்டு, குழம்பு கொதிச்சு ரெடி ஆகிட்டு சாதத்துக்கு, இட்லிக்கு எல்லாத்துக்குமே சாப்பிட்டுக்கலாம். நீங்களும் இதேமாரி செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருந்தால் என்னன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.